ஹாய், ஹலோ. நான் இப்பொழுது மிக முக்கியமான இடத்துல நிற்கிறேன். உங்களை அனைவருக்கும் அதை காட்ட வேண்டும். ரொட்டாருவா என்ற இடத்துல நிற்கிறேன். இது வந்து ஒரு மலையும் மலை சார்ந்த பிரதேசமும் எரிமலை பிரதேசமாக இருக்கிறது. அதை காண்பது அரிது. இப்பொழுது நான் உங்களுக்கு எரிமலை எப்படி சாதாரணமாக எரிமலை குமரி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எரிமலை தொடர்பாக நானும் படித்திருக்கிறேன். புத்தகங்களை படங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் நேரடியாக அந்த எரிமலை சூழலிலே இருப்பது மிகவும் சிறப்பாகவும் அதை நேரடியாக பார்த்து உணரக்கூடிய வாரம் இருக்கிறது. ஆனால் கிளைமேட் குளிராகத்தான் இருக்கிறது மிகவும். நான் நினைக்கிறேன் 10 தொடக்கம் 15 பாய செல்சியஸாக இருக்கக்கூடும். ஆனால் ஒரு அழகிய எரிமலை பிரதேசம். அதிகளவான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறார்கள். தெளிவாக அந்த எரிமலை பகுதியை காட்டுகிறேன். யா.
මං එහෙම චාරක නෑ, ඒ මුත් නෑ. වරුවක් විතර.
ஒரு எரிமலை பகுதியை நேரடியாக பார்த்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் நாளை ஒரு சிறந்த ஒரு பிரதேசத்தை பார்ப்போம். பாய் பாய்.